Tiruvannamalai மாவட்டம் நன்னீர் குளக்கரை சிவன் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர்.
நீ அனலும் நீ மண்டலமிரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர் உயிரும் நீ பிறவும் நீ ஒருவன்
அலங்காரத்தில் காட்சி தந்த நடராஜ பெருமானுக்கு கார்த்திகை தீபத்தால் ஏற்றப்பட்ட மை வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருவாதிரை களியும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராகம் புது கீதம் என்கின்ற இன்னிசை கச்சேரியும் மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. இதில் இன்னிசை கச்சேரியை கண்டுகளித்தபடியும் அனைத்து மாணவிகளுக்கும் பரிசு பொருள் இலவச வழங்கப்பட்டது.
குழந்தைகளுக்கு அனைவருக்கும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த இன்னிசை பக்தி கச்சேரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிறகு ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
ஆண்டு ஆருத்ரா தரிசனம் என்பதால் ராகம் புது கீதம் என்கின்ற இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி இன்னிசை விருந்தையும் ரசித்தபடியும் மற்றும் சுவாமி நடராஜ பெருமான் ஆலயத்தில் வேண்டியபடியும் சென்றனர். முதலாம் ஆண்டு திருவிழா என்பதால் அவ்விடமே கோலாகல கொண்டாட்டமாகவும் இருந்தது.
வெற்றி வேலடா, வீர வேலடா, இந்த வேலை ஏந்தும் வேளை உன்னை வெல்பவன் யாரடா? வெற்றி கொள்.